OMG பா, என்னங்க இது சரியான ஒரு வியூவு. ஃபுல்லாக தென்னை மரம், மேலே வானவில். என்னங்க Pollachi நம்மளை எப்படி வரவேற்குது.
டுடே சேலஞ்ச், Valparai யில் கரண்ட் கட்டு, அவன் கையில பிஸ்கெட்டு போ.
செம்ம வரவேற்புங்க. சரியான கிளைமேட்டு, மழை பெய்யுது, வானவில், தென்னை மரம், பா பயங்கரமா Pollachi நம்மளை வரவேற்குது. Pollachi க்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
டேய், ஒரு பெட்ஷீட்டே வர்றா, ஒரு பெட்ஷீட்டே கட்டிக்கிறான் வர்றா.
Pollachi மெயின் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். பா வந்துட்டாங்க ஃபைனலி. செம்ம டிமாண்டுங்க இந்த பஸ்ஸுக்கு. எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்துட்டான் அந்த bus. Valparai bus to Valparai. Finally the most awaited Koozhangal river. செமையா இருக்குங்க. பா வணக்கம் மக்களே, welcome to GRviews. நான் உங்க குரு. ஒரு அருமையான காலைங்க. உண்மையாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்னடா இவன் ட்ரெயினில் உட்காந்து பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டு இருக்குதுங்க லைஃபு. அதனால சடனாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து. அந்த பிளானில் ஒரு ட்விஸ்ட் ஆகி கடைசியில் 5 பேர் போக வேண்டியது 4 பேர் தான் போனோம். எங்கன்னா நாங்கள் Pollachi தான் போயிட்டு இருக்கிறோம். எப்படி போகிறோம்னா, நம்ம சென்னை சென்ட்ரலில் இருந்துட்டு பாலக்காடு எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினில் நம்ம Pollachi போயிட்டு Pollachi யிலேருந்து Valparai போகிறோம். பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் ட்ராவலுங்க. ராஜ் ரெடியாக இருக்கிறாரு, எப்படா இறங்குவோன்ட்டு. தீபக் ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. முரளி வழக்கம் போல் அவர் இயற்கையை ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்படி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா நைட்டு 9:40க்கு ட்ரெயின் டிபார்ச்சர் ஆகுது. அங்கேருந்து நமக்கு ஒரு 10 மணி நேரம் ட்ராவலுங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு நம்ம Pollachi போயிடலாம். பசங்க பாருங்க வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்போவே. மக்களே தெரியுதா? OMG என்ன கிளைமேட்டு, சுற்றி தென்னை மரம், மேலே வானவில். என்னங்க Pollachi நம்மளை இப்படி வரவேற்குது. செமையா இருக்குங்க பார்க்க. சும்மாவா சொன்னாங்க Pollachi ங்கிறது கோகனட் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடுன்னு. சுற்றி தென்னை மரம் தாங்க இருக்கு. சூப்பருங்க. GRviews ஃபேமிலிக்கு குட் மார்னிங். சரியான வரவேற்புங்க, செம்ம கிளைமேட்டுங்க. என்னங்க இப்படி நம்ம Pollachi நம்மளை இப்படி வரவேற்குது. சுற்றி தென்னை மரம், வானவில், மழை, செம்மங்க. சில்லு சில்லுன்னு இருக்கு கிளைமேட்டு. இதே சென்னையில் பார்த்தீங்கன்னா வெயில் செம்மையாக கொளுத்துச்சு. இங்கே Pollachi வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்குது. இன்னும் Valparai போனால் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ நம்ம Pollachi யோட மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோங்க. கரெக்டாக 9 மணிக்கு Valparai க்கு பஸ்ஸை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பக்கத்தில் டீ கடையில் விசாரித்தோம். நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. ரொம்பவே டிமாண்டுங்க இந்த பஸ்ஸுக்கு.
மணி ஆல்மோஸ்ட் 9 ஆக போகுதுங்க. பஸ்ஸு இன்னும் வரல, அதான் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறோம். பா வந்துட்டாங்க ஃபைனலி. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ் டு Valparai கரெக்டாக 9 மணிக்கு வந்துட்டாங்க. பஸ்ஸு உடனே எடுத்துட்டாங்க. 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணி இங்கே கரெக்டாக ஹீல்ஸ் ஏறுற டைமில் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் பிரேக் நிப்பாட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கேயும் பிரேக் கிடையாது. அதனால் இங்கேயே நிப்பாட்டிட்டு நம்ம எல்லாம் எங்கன்னா டீ சாப்பிட்றது இல்லை எதாவது பண்ணணும்னா பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த 8வது 10வது பெண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Aliyar டேம் நல்லா சூப்பராக வியூ நல்லா தெரியுதுங்க இங்கேருந்து. இன்னும் நம்ம பைக்கெல்லாம் வந்தால் நிறுத்தி சூப்பராக பார்க்கலாம். ஒரு வழியாக Valparai வந்துட்டாங்க. மொத்தம் 66 கிலோமீட்ரு. நம்மளோட Pollachi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Valparai பஸ் ஸ்டாண்ட் வரத்துக்கு 66 கிலோமீட்ரு. 2-2.5 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. மொத்தம் 40 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. வந்து இறங்கும் போதே மழை தாங்க. என்ன கிளைமேட்டுங்க பா, சொல்லவே வார்த்தை இல்லை. பஸ்ஸெல்லாம் இங்கே பயங்கரமாக ஓட்டுறாங்கங்க. ஆனால் கொஞ்சம் பஸ்ஸு பார்க்க இங்கே சின்னதாக இருக்குது. ஒரு வேளை அந்த ஹீல்ஸ் ஏறுறதுனால பஸ்ஸு சைஸ் கம் பண்ணிடுவாங்க போல். வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லாஸ்ட்டாக Valparai பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருப்பீங்க எங்களை. இப்போ நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு சைட் சீயிங் பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்டு இருக்குதுங்க. திடீர்னுட்டு மழை பெய்யுது, திடீர்னுட்டு அப்படியே மிஸ்டாக இருக்குது, திடீர்னுட்டு அப்படியே வெயில் அடிக்குது, மாறி மாறி வருது கிளைமேட்டு. இங்கேயும் நம்ம காந்தலூரில் நம்ம பார்த்துருப்போம் அந்த மாதிரி கிளைமேட்டை இங்கே Valparai யிலையும் இருக்குது. இதால் தான் சொல்கிறாங்க போல் Valparai ஒரு 7th heavenனு. ராஜும் கிளம்பிட்டாரு. மணி ஒரு 3 இருக்குங்க. சரி ஏதாவது சைட் சீயிங் பார்க்கலான்னு கிளம்பும்போது பக்கத்தில் வந்து கூழாங்கல் ரிவர் அதுதான் காட்டுச்சு. சரின்ட்டு நடந்து போகலான்ட்டு கிளம்பிட்டோம். எப்படி பார்த்தாலும் அப் அண்ட் டவுன் ஒரு 6 கிலோமீட்டர் வந்துடும் போல். சரி நடந்து போகலான்ட்டு தான் போனோம். போகிற வழியில் ஆட்டோ ஸ்டாண்ட் வந்துச்சு. சரின்ட்டு அவர்கிட்ட ஒரு ரேட் பேசிட்டு கூழாங்கல் ரிவர் பார்க்க கிளம்பிட்டோம். இங்கே வந்தால் போலீஸுங்க எல்லாரையும் விரட்டிட்டு இருக்கிறாரு, கிளம்பு கிளம்பு கிளம்புன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Valparai க்கு ரெட் அலர்ட்டா இந்த வாரம். அது தெரியாமல் நாங்கள் வந்திருந்தோம் கூழாங்கல் ரிவர் பார்க்க. ஆனால் எப்படியோ லோக்கல் ஆட்டோன்றதுனால வந்து கொஞ்சம் நின்று பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து கிளம்பு கிளம்பு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஏதோ கொஞ்ச நேரம் நின்றுட்டு பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த டீ எஸ்டேட்டெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா வியூ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இங்க இது மட்டும் தான் வேலை இல்ல.
மழை விடுற மாதிரி தெரிலங்க. சைட் சீயிங் பார்க்கவும் டைம் ஆயிடுச்சு. அதனால் எல்லோரும் திருப்பி ரூமுக்கே போயிட்டோம்.
Pollachi.
சரி ஏதாவது கேம்ஸ் விளாட்லாம், ஏதாவது ரீல்ஸ் பண்ணலான்ட்டு போயிட்டோம். ஒரே கூத்தாக இருந்துச்சுங்க ரூமில். அப்புறம்
டுடே சேலஞ்ச், Valparai யில கரண்ட் கட்டு, அவன் கையில பிஸ்கெட்டு. போ.
இது எதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே.
டுடே சேலஞ்ச், முடிஞ்சா புடி, இல்லைன்னா கடி.
உடச்சுடாதடா, கம்மியா இருக்குடா, அதுல எல்லாத்தையும் கம்மியா இருக்குடா.
அசிங்கமா ஒண்ணுலாம் வைக்க கூடாதுடா, ரெண்டு வைக்கணும். ஏய், என் தலை வேற நிக்காதடா டேய்.
Raju bhai, come on come on.
என்னமோ ஒரு பாட்டு வருமே கரகாட்டம். அந்த மாதிரி. ஏய், இன்னும் ஸ்டார்டிங்கே கிடையாது.
ரெண்டு பேரும் அவுட்டு, ரெண்டு பேரும் அவுட்டு.
ஏய், ஸ்டார்டிங்கே இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஏய், ஃபர்ஸ்ட்ல இருந்து. இது சும்மா ட்ரையலு.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா
Okay, ready, start.
Start. வெளியே போ, வெளியே
ஏய், நீ என்ன நீ எதுக்குடா என்கிட்ட ஆடின மாதிரி வர?
அவுட்டு.
இல்ல, நான் இருக்கேன்ல.
நீ இருக்க, அதான் நான் இருக்கலங்க மயில்சாமி. அவுட்டு போ.
மலையூரு நாட்டாம மனச காட்டு கூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.